வணக்கம் மக்களே, பாகிஸ்தானுக்கு நம்ம பதிலடி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு பேசியிருக்காரு ஹர்பஜன் சிங். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடர் வர செப்டம்பர் ஒன்பதாம் தேதி தொடங்குது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் அபுதாபி மற்றும் துபாயில நடைபெறும் இந்த ஆசிய கோப்பை தொடர்ல மொத்தமா எட்டு அணிகள் பங்கேற்கிறாங்க. டி டுவெண்டி ஃபார்மட்ல தான் இந்த தொடர் நடக்க போகுது. ஏ பிரிவுல இந்திய, பாகிஸ்தான், ஐக்கிய அரபு அமீரகம், ஓமன் ஆகிய அணிகளும், பி பிரிவுல ஆப்கானிஸ்தான், இலங்கை, வங்கதேசம், ஹாங்காங் ஆகிய அணிகளும் மோதுறாங்க. முதல் சுற்றுல ஒரு அணி தங்களுடைய பிரிவில் உள்ள மற்ற மூன்று அணிகளோட தலா ஒரு முறை மோதுவாங்க. முதல் சுற்று முடிவுல ரெண்டு பிரிவிலையுமே முதல் இரண்டு இடங்களை பிடிக்கக்கூடிய அணிகள் சூப்பர் போர் சுற்றுக்கு தகுதி பெறுவாங்க. சூப்பர் போர் சுற்றுல ஒரு அணி மற்ற மூணு அணிகளோட தலா ஒரு முறை மோதணும். சூப்பர் போர் சுற்றோட முடிவுல முதல் இரண்டு இடங்களை பிரிக்கக்கூடிய அணிகள் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறுவாங்க. இறுதிப் போட்டி வர செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி துபாயில நடக்க போகுது. அனைவரும் பெரிதும் எதிர்பார்க்கும் இந்திய பாகிஸ்தான் போட்டி செப்டம்பர் பதினாலாம் தேதி துபாயில நடக்க போகுது. அதோட இந்திய பாகிஸ்தான் அணிகள் சூப்பர் போர் சுற்றுக்கு தகுதி பெற்றாங்க அப்படின்னா அந்த சுற்றுல திரும்பவும் ஒரு முறை மோத வாய்ப்பு கிடைக்கும். அதுல அந்த ரெண்டு அணிகளும் முதலிடம் பிடிச்சாங்க அப்படின்னா இறுதிப் போட்டியிலையும் மோதுறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதனால மூன்று முறை இந்திய பாகிஸ்தான் அணிகள் மோதுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்திய அணியுடைய ஸ்குவாட் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி பிசிசிஐயால அறிவிக்கப்பட இருக்கு. அதனையொட்டி மும்பையில இந்திய அணி தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் செய்தியாளர்களையும் சந்திக்கிறாரு. அதே மாதிரி ஆசிய கோப்பைக்கான பாகிஸ்தான் ஸ்குவாடும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த ஸ்குவாட்ல பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் ஆகியோருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் அஜித் அகர்கர் தலைமையில பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் மற்றும் கேப்டன் suryakumar yadav இடையே பேச்சுவார்த்தை நடந்துட்டு வருது. இந்திய ஆசிய கோப்பையில இடம்பெறும் வீரர்கள் தான் அடுத்த வருஷம் நடைபெற இருக்கக்கூடிய டி டுவெண்டி உலக கோப்பைக்கான அணியில இடம்பெறுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால யார் யார் இடம்பெறுவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில நிலவி வந்துட்டு இருக்கு. ஆசிய கோப்பைக்கான இந்திய அணியில கிட்டத்தட்ட எட்டு வீரர்களுடைய இடம் உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னும் மீதம் இருக்கக்கூடிய ஏழு பேருடைய இடத்துக்கு தான் கடும் போட்டி நிலவுவதாகவும் கூறப்படுது. இந்த தொடர்ல இந்திய அணியுடைய கேப்டனா suryakumar yadav தொடர இருக்காரு. சமீபத்துல இவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருந்த நிலையில பிசிசிஐயோட ஃபிட்னஸ் டெஸ்ட்ல தேர்ச்சி பெற்றிருக்காரு. கடந்த சில தொடர்கள்ல இந்திய அணியுடைய கேப்டனா இருந்த suryakumar yadav இந்த தொடர்லயும் கேப்டனா செயல்படுவாரு. ஆசிய கோப்பைக்கான இந்திய அணியில suryakumar yadav, hardik pandya, அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, அக்சர் பட்டேல், வருண் சக்கரவர்த்தி மற்றும் ஹர்ஷ்தீப் சிங் இவங்களுடைய பெயர் நிச்சயம் இடம்பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில ஏசியா கப்ல பாகிஸ்தானுக்கு நம்ம பதிலடி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஹர்பஜன் சிங் பேசிருக்காரு. அவர் என்ன பேசிருக்காரு அப்படின்னா, இப்போ ரீசெண்டா அரசியல் ரீதியா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நிறைய பிரச்சனை போச்சு. அப்போ நாம பாகிஸ்தானுக்கு நல்ல பதிலடி கொடுத்தோம். அதனை தொடர்ந்து இப்போ ஏசியா கப்ல இந்தியாவும் பாகிஸ்தானும் மோத போறாங்க.
இப்போ இதுக்கு முன்னாடி நடந்த யுவராஜ் தலைமையிலான லெஜண்ட்ஸ் லீக்ல நாங்க பாகிஸ்தான் கூட மோத போறது கிடையாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது லெஜண்ட்ஸ் cricket அப்படின்றதுனால பெருசா எடுத்துக்கல. பட் ஏசியா கப் அப்படின்றப்போ வெளிப்படையா எங்களால ஆட முடியாதுன்னு சொல்ல முடியாது. இது பிசிசிஐ மற்றும் நம்ம இந்திய கவர்மெண்ட் எடுக்கிற முடிவுதான். இப்போ விளையாட போறது அப்படின்னு முடிவாயிருச்சு. அப்ப நாம தான் ஜெயிக்கணும், நம்ம வெற்றி வேற லெவல்ல இருக்கணும். அதுவும் ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்கெல்லாம் இல்லாம யங் பிளேயர்ஸா ஆடுறீங்க, வெற்றாதீங்க, பாகிஸ்தானை நம்ம காலி பண்ணி வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்ற மாதிரி ஹர்பஜன் சிங் பேசியிருக்காரு. நன்றி, வணக்கம்.